1990ஆம் ஆண்டு தான் முதன் முதலாக இயக்கும் படத்திற்கு இளையராஜா தான் இசையமைக்கணும்னு ஒருவர் வந்து நிற்கிறாரு. வந்தவரை பார்த்து ராஜாவிற்கு அதிர்ச்சி. இவர் ப்ரொடியூசர் டிஸ்ட்ரிபியூட்டர் ஆச்சே, இவர் எதுக்கு திடீர்னு டைரக்ட் பண்ணுறேன்னு வராருன்னு சந்தேகத்தில் பார்க்குறாரு. ஆனால் பஞ்சு ஐயாவின் ரெக்கமெண்டேஷன் என்பதால் ராஜாவும் ஒப்புக்கொள்கிறார். தயாரிப்பாளராக விநியோகஸ்தராக இருந்து இயக்குனர் அவதாரம் எடுத்த அந்த நபர் தான் திரு KR அவர்கள். தமிழில் அவர் இயக்கிய முதல் படமான ஈரமான ரோஜாவே படத்திற்கு இசையமைக்க ஒரு வழியாக ராஜாவை சம்மதிக்க வச்சுட்டாரு. கம்போசிங்கிற்கு எங்காவது வெளியூர் செல்லலாங்கிற போது ராஜாவே கொச்சினுக்கு போகலான்னு சொல்லியிருக்காரு. அதுவும் ரயிலில் தான் போகணும்னு சொல்ல KRும் அதற்கான ஏற்பாடுகளை செஞ்சிருக்காரு. ராஜாவும் அவரோட மனைவியும் வர கடைசி நேரத்தில் ஒருவருக்கு மட்டும் டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகலை. டிடிஆர் ராஜாவை பார்த்துட்டு நீங்கள் எங்கே வேணால் உட்காருங்க சார்னு அனுமதி கொடுத்துட்றாரு. அடுத்த நாள் காலை கொச்சின் வந்து இறங்கியாச்சு. அங்குள்ள நட்சத்திர ஹோட்டலில் அற காலை 7:30 மணிக்கு KRருக்கு அழைப்பு வருது. இவர் போனால் அங்கே குளிச்சு முடிச்சு ரெடியாகி வெள்ளை உடையில் தயாராக இருக்கிறாரு இளையராஜா. கம்போசிங் ஆரம்பிக்கலாமான்னு கேட்கவும் KRருக்கு அதிர்ச்சி. இப்போ தானே வந்திருக்கோம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, டிஃபன் சாப்பிடுங்க, சுற்றி பார்க்க போவோம், அப்புறமா வந்து கம்போசிங் வச்சுக்கலான்னு KR சொல்லவும், அதெல்லாம் வேணாமையா, முதல்ல வந்த வேலையை முடிப்போம்னு வேலையை ஆரம்பிச்சிருக்காரு இளையராஜா. இயக்குனர் KR ஒவ்வொரு சுச்சுவேஷனாக சொல்ல 6 பாடல்கள் ரெடி ஆயிடுச்சு. இதே பயணத்தில் இன்னும் 2 படத்திற்கான கம்போசிங் செய்ய இயக்குநர்களை வரவழைச்சிருக்காரு இளையராஜா. KR வேலை முடிஞ்சதும் அவர்களை அழைக்க சிவாஜி புரொடக்ஷன் சார்பில் பிரபு குஷ்பு நடிக்க தயாரான படம் தான் my dear Marthandan. அவரும் சுச்சுவேஷன் சொல்ல அந்த படத்திற்கு 9 பாடல்கள் ரெடி. அதற்கடுத்து ராஜாவின் நீண்ட நாள் நண்பர் பாரதி ராஜாவுடன் இணையும் படம் நாடோடி தென்றல். அதற்கு 6 பாடல்கள் என மொத்தமாக 21 பாடல்களுக்கான டியூன்கள் ரெடி. இவை அனைத்தும் மதியத்திற்குள் முடிந்துவிட்டது. அதற்கு பிறகுதான் சுற்றி பார்க்க கிளம்பியிருக்கிறார் இளையராஜா. உடன் வந்த KR, எங்க சென்னையில் இருந்தால் 7 மணிக்கு ஸ்டுடியோவில் வேலையை ஆரம்பிக்கிறீங்க, வெளியூர் வந்தாலும் அதே 7 மணிக்கு வேலையை செய்யறதுக்கு பேசாமல் சென்னையிலேயே இருந்திருக்கலாமேன்னு ராஜாவிடம் கேட்டிருக்காரு. எனக்கும் 4 இடத்த பார்க்கணுன்னு ஆசை இருக்காதா, அதுக்கு தான் வரோம், வேலையை முடிச்சுட்டா நிம்மதியாக இருக்கலாமல்ல என்று சொன்னபடி வேட்டியை தூக்கி விட்டபடி கடலை பார்த்து நடந்து கொண்டிருந்தார் இளையராஜா. My dear Marthandan படம் தான் முதல்ல வெளிவந்தது. அதற்கடுத்து ஈரமான ரோஜாவே, நாடோடி தென்றல் படம் நீண்ட நாள் தயாரிப்பிலிருந்து 1992இல் தான் வெளிவந்துச்சு. 3 படங்களின் பாடல்களும் சூப்பர் ஹிட்டாச்சு. அன்றிலிருந்து இன்று வரை மனிதர் மாறவே இல்லை. மே மாதம் நான் சிம்பொனி எழுதிவிட்டேன் என்றார். இப்போது ஜனவரியில் சிம்பொனி வெளியாகும் என்கிறார். 1990இலிருந்து 2024 34 வருடங்கள் ஓடியிருந்தாலும் ராஜாவுக்கு 80 வயதாகியிருந்தாலும் அவர் வேலை செய்வது இன்னும் நிற்கவில்லை. இன்னும் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறார். அவருக்கு இணையாக நம்மால் ஓடவும் முடியவில்லை, வேலை செய்யவும் முடியவில்லை. இளையராஜா நூற்றாண்டின் அதிசயம்தான்.